செல்ல பிள்ளைங்களா, பட்டு பிள்ளைங்களா, அன்பான இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, இந்நாள் பொன்னாளாக மாற இந்த மதுரை வளர்மதியின் ஆயாவின் வாழ்த்துக்கள். இனிய பிறந்த நாள் கொண்டாடும் பிள்ளைங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் என் பேரன் பேத்திகளுக்கும் கோடான கோடி வாழ்த்துக்கள். என்றும் பதினாறு செல்வங்களும் பெற்று பேரும் புகழுமாக வாழ இந்த மதுரை வளர்மதி ஆயாவின் வாழ்த்துக்கள். ஆயாவின் சேனல் பேர் வந்து திருப்பாலை வளர்மதின்னு போடுங்க. உடனுக்குடனே உங்களுக்கு என்னுடைய வீடியோக்கள் கிடைக்கும். சிரிப்பதற்கு பஞ்சமில்லை, எந்த வஞ்சகமும் இல்லை. யாரும் சொல்லி கொடுத்து ஆயா பேச மாட்டேன். எனக்கு எது தோணுதோ அதை பேசுவேன். உண்மையே பேசுவேன், உண்மையே செய்வேன், உண்மையை தான் சொல்லுவேன். யாரை பற்றியும் புரணி பேச மாட்டேன். என்னைய பற்றி அடுத்த லைவில் யார் வந்து தப்பாக பேசினாலும் அவங்கள நீ அவங்கள பற்றி பேசாதன்றதோட விட்டுறணும். அதை படித்து அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறீங்க, அது பெரிய தவறு, சரியா? இவங்க வந்து சார் ஆனால் கரெக்டாக இருக்கீங்க. நம்ம பேரை சொன்னால் அவங்க யாருன்னு வந்து பார்த்துருவாங்கன்ட்டு. பேரம்பிள்ளைங்களா, இனிமேல் யார் பேரையும் நான் சொல்ல மாட்டேன், சரிங்களா? நம்ம பேரை சொல்லிட்டா அது யார் யாருன்னு போய் பார்க்கணுன்னு தோணுதுல, அதுதான் ப்ரொமோஷன் சொல்கிறீங்க. இனிமேல் புரிஞ்சுக்கிருச்சு. யார் பேரையும் நான் சொல்ல மாட்டேன். ஒரு வார்த்தை என் பேர், ஆமாம், அந்த சரியில்லை, என்ன சரியில்லைன்னு கண்டேங்க, என்ன சரியில்லைன்னு கண்டேங்க என்னை பற்றி. ஆ உள்நோக்கத்தில் உள்ள உள்ள நாங்கள் வீடியோக்களை வந்திருக்க உள்நோக்கமே நமக்கு ஒரு பத்து பேரம் பிள்ளைங்க நல்ல சொந்த பந்தங்கள் கிடைக்கணும்னு தான் உள்ளே வரோம் யூடியூப்புக்குள்ளே. ஆ நீ என்னம்மா ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க, இப்படிலாம் பேசாத, வேணாம், அது என்னைய பேசாத, அப்புறம் ரெண்டாவது தடவை அடிபட்டு விழுந்துருவா. அதுக்கு எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு தெரியாது, அவ்வளோதான் சொல்லுவேன், சரியா? அதனால் எல்லா பேரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துகிறேன். வாங்க, ஆயா லைவ் போட போகிறேன். செல்ல பிள்ளைங்களா வாங்க வாங்க என வரவேற்கிறேன்.